பினாங்கு மாநில அரசாங்கத்திடமிருந்து புதிய வீடுகளுக்கான சாவியை பெற்றதைத் தொடர்ந்து பைராம் தோட்ட மக்களின் இவ்வாண்டு தீபாவளி அர்த்தம் நிறைந்ததாக மாறியுள்ளது. 40 ஆண்டுகளாக தோட்டப்புறத்தில் வாழ்ந்த நிலையில் முதல் முறையாக தாமான் பைராம் பாருவில் புதிய வீட்டில் தமது கணவர் மற்றும் ஐந்து பிள்ளைகளுடன் தீபாவளியை கொண்டாடும் வாய்ப்பு தமக்கு கிடைத்துள்ளதாக கூறுகிறார் 61 வயதுடைய எஸ் மல்லிகா. இதற்கு முன்னர் தோட்டத்தில் வசித்த போது இன்னல்களை எதிர்நோக்கியதாக கூறிய மல்லிகா, பல ஆண்டுகளுக்கு பின்னரே தங்களின் வேதனை குரலுக்கு விடியல் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார்.
அங்கே எத்தனை ரூமில் இருந்தீங்க? எஸ்டேட் ரூம்?
ரெண்டு ரூம்பு.
அங்கே எஸ்டேட் ரெண்டு ரூம். அதான் இந்த வீட்டில் எத்தனை பேர் இருப்பீங்க?
நாங்கள் ஏழு பேர் இருக்கிறோம்.
ஓ, அங்கேயும் எஸ்டேட்டில் ஏழு பேர் இருந்தீங்க?
ஏழு பேர் இருக்கிறோம்.
ஏழு பேர், ரெண்டு ரூம்பு தான்.
ரெண்டு ரூம் தான். ஹாலில் படுத்துக்குவோம்.
ஆமாவா?
ஹாலும் சின்னதாக தான் இருக்கும். ஹாலில் படுத்துக்குவோம். இப்போ இந்த வீடுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வருவாங்க, போவாங்க. தங்குறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். அந்த வீட்டில் தங்க முடியாது, வந்துட்டா உடனே போயிருங்க.
மல்லிகாவை போன்று தமது குடும்பமும் நீண்ட காலமாக தோட்டத்தில் வசித்து வந்த நிலையில் இவ்வாண்டு தீபாவளி மறக்க முடியாதது என்று 48 வயதுடைய ஏ செல்வதுரை தெரிவித்தார்.
Raya lepas saya baru masuk ah.
Lepas raya baru, tapi seronok lah.
Seronok lah mesti ah.
வாக்குறுதி அளித்தது போல பினாங்கு அரசாங்கம் இவ்வாண்டு புதிய வீட்டில் தீபாவளியை வரவேற்கும் வாய்ப்பினை தமக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக 47 வயதுடைய எஃப் எட்வர்ட் ராஜா என்பவர் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
Jadi ni dapat rumah sendiri.
Ya, ya, sendiri ya.
Jadi seronok lah.
Seronok lah.
Berapa ahli keluarga you?
Semua lima orang.
இதனிடையே நேற்று நடைபெற்ற புதிய வீடுகளுக்கான சாவி வழங்கும் நிகழ்ச்சியை பினாங்கு மாநில முதல்வர் சாவ் கான் யூவும் கல்வி அமைச்சரும் நிபோங் தெபால் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய ஃபட்லினா சீடேக்கும் கலந்து கொண்டனர். 1,84,00,000 ரிங்கிட் மதிப்புடைய இந்த இடமாற்ற திட்டத்தில் 68 தரை வீடுகள், இரு மாடிகள் கொண்ட பள்ளி மற்றும் கோயில் உட்பட பல்வேறு அடிப்படை வசதிகள் இடம்பெற்றுள்ளன. இதனிடையே பேரா மாநிலத்தில் சுமார் 60 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசாங்க நிலங்களில் தற்காலிக குடியிருப்புகளை அமைத்து வசித்து வந்த 75 இந்தியர்களுக்கு மாநில அரசாங்கம் நிலப்பட்டா வழங்கியுள்ளதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் தெரிவித்தார்.
நேற்று பார்த்தோமா வந்துட்டு உத்தாம் லிந்தாங், YB Vasanthi இருக்காங்க. அவங்க தொகுதியில் சுங்கை தீமா என்ற ஒரு கிராமத்தில் கடந்த 50 வருடமாக அன்றைய காலத்து தோட்ட பாட்டாளிகள் பதவி ஓய்வு பெற்ற பிறகு இடம் இல்லாமல் அரசாங்க நிலத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கும் இந்த குமுறல் வந்துட்டு இத்தனை ஆண்டு நீடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்று அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இன்னைக்கு வந்துட்டு தாப்பா வட்டாரத்தில் உள்ளவர்களுக்கு நீர் பாசனைக்கு துறைக்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்டி இருந்தவர்களுக்கும் சரி, இன்றைக்கு வந்து அவர்களுக்கு உத்தரவாத கடிதம் கொடுத்தாச்சு.
அதேவேளையில் சுங்காய் சட்டமன்ற தொகுதியின் கீழ் உள்ள புதிய கிராமமான கம்போங் கோலா பிக்காமில் வசித்து வந்த 54 பேருக்கும் குடியிருப்புக்கான உத்தரவாத கடிதம் கட்டம் கட்டமாக வழங்கப்பட்டு அதுவும் நிறைவடைந்துள்ளதாக சிவனேசன் கூறினார்.
அம்மா அப்பா காலத்துலேருந்து நாங்கள் இந்த சிம்பாந்தி காலம் இருக்கோம். ஒரு 40 வருஷத்துக்கு மேலே நாங்கள் இருக்கோம். அம்மா அப்பாலாம் இறந்துட்டாங்க. அன்றையிலேருந்து இன்று வரைக்கும் நாங்கள் அந்த நிரந்தரமில்லாத ஒரு இடத்துல இருந்தோம். பல ஆண்டுங்க இருந்தோம். பல முயற்சிகள் செஞ்சோம், ஒன்றும் நிறைவேறல. இப்போ தீபாவளி எதுவும் நம்ம YB Sivanesan அவர்கள் முயற்சியால் எங்களுக்கு இந்த கிராண்டு கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
35 வருஷமாக நாங்கள் அந்த இடத்துல இருக்கோம். ஒரு உறுதி இல்லாத ஒரு இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து கிராண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன்.
நேற்றிரவு பீடோரில் உள்ள முகிபா மண்டபத்தில் நடைபெற்ற தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பின் போது தாப்பா, பீடோர் மற்றும் சுங்காய் ஆகிய வட்டாரங்களைச் சேர்ந்த சுமார் 58 குடும்பங்களுக்கு நிலப்பட்டாக்கள் வழங்கப்பட்டன.